திருப்பூர் அருகே சிவப்பு நிறத்திலும் மஞ்சள் நிறத்திலும் கருப்பு நிறத்திலும் வீதிக்கு வீதி நிறம் மாறும் நிலத்தடி நீரால் குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்துள்ளனர். நிறம் மாறிய நீரை உபயோகப்படுத்தினால் தோல் பாதிப்பு ஏற்படுவதாக குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். திடீரென தண்ணீர் நிறம் மாற காரணம் என்ன என்பது குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவில் அமைந்துள்ள கரைப்புதூர் ஊராட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் மிகப்பெரிய பின்னலாடை மற்றும் சாய சலவை ஆலைகள் இயங்கி வருகின்றன. சாய சலவை ஆலைகள் அதிகளவில் இயங்கி வரும் கரைப்புதூர் ஊராட்சிக்கு அருகே உள்ள லட்சுமி நகர், அபிராமி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக வீடுகளில் உள்ள ஆழ்குழாய் கிணற்றிலிருந்து வரும் குடிநீர் நிறம் மாறி வருவதோடு துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மூன்று வீதிகளை கொண்ட அபிராமி நகர் பகுதியில் வீதி வீதிக்கு கலர் மாறி தண்ணீர் வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஒரு வீதியில் உள்ள வீட்டில் சிவப்பு நிறத்திலும் மற்றொரு வீதியில் மஞ்சள் நிறத்திலும் கிணற்றில் கருப்பு நிறத்திலும் தண்ணீர் நிறம் மாறி மாறி காட்சியளிப்பதால் நீரை உபயோகிக்க முடியாமல் குடியிருப்பு வாசிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக இதுபோன்று நிலத்தடி நீர் நிறம் மாறி வருவது குறித்து ஊராட்சி நிர்வாகம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் புகார் கொடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் நிறம் மாறி வரும் தண்ணீரில் குளித்தால் தோல் நோய் பாதிப்பு ஏற்படுவதாக அப்பகுதியில் வசித்து வரும் சக்திவேல் என்பவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனால் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாகவும் சக்திவேல் குற்றம் சாட்டியுள்ளார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு இருக்கிறோம் பல வருஷமாக. இப்போ பா பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் நம்ம ரொம்ப மாசடைஞ்சிருச்சுங்க. பிளாக் கலரில் வருது. இதனால வந்து ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி நிறைய நோய்கள் வருது. இது காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சாய ஆலைகள் இருக்குது. இந்த சாய ஆலைகள் வந்து மழை காலத்தில் வந்து சாய தண்ணியை மழை தண்ணியோட கலந்துடுறதும் போரில் வந்து டைரெக்டாக இறக்குறதுங்காட்டி இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து ஊராட்சி நிர்வாகத்திடமும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு நாங்கள் பல முறை புகார் கொடுத்துருக்குறோம்.
இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
மாதத்திற்கு மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை செலவு செய்து தண்ணீரை விலைக்கு வாங்கி பயன்படுத்துவதாகவும் இப்பகுதியில் குடியிருக்க முடியாத சூழல் உருவாகியுள்ளதாகவும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என அப்பகுதியில் வசிக்கும் இந்துமதி என்ற பெண் வேதனை தெரிவித்துள்ளார்.
அபிராமி நகர் ஃபஸ்ட்டு வீடு இது. ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நாங்கள் எல்லாமே இங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸாக அந்த வாட்டரோட கலர் சேஞ்ச் மாறிடுச்சு. அதோட மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு எல்லாமே ஸ்கின் அலர்ஜி ஆகுதுங்க. அதனால் ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணி தான், மினரல் வாட்டர் யூஸ் பண்ணி தான் அந்த குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். அதுவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுலேருந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு டூ டு த்ரீ தௌசண்ட் ஆகிடுது இந்த மெயின்டெனன்ஸ்க்கே, வாட்டர் மெயின்டெனன்ஸ்க்கே. ஸோ அடிப்படை தேவை கூட இந்த தண்ணியை வந்து எங்களால் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இப்போ இருக்குது. ஸோ ஒன்று எதனால் ஆகுதுன்னு பார்த்து அதை சரி பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு டூ டேஸ் ஒன்ஸ் அடிப்படை தேவைக்காக வாட்டர் வந்து டெலிவரி கொடுத்தா பெட்டராக இருக்கும்.
மனு மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் தாமதப்படுத்தினால் பொதுமக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அப்பகுதி பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.